லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலூப் சபித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின்பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். மனிதர்களாகிய நம்மை allah படைத்ததன் நோக்கம் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையில் சொல்லி காமிக்கிறான். மனிதர்களை ஆகிய உங்களை வந்து நான் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு allah ரஹ்மான் தன்னோட திருமறையில் சொல்லி காமிக்கிறான். என்ன சொல்கிறான்? நான் வந்து எதுக்கு படைப்பினங்களை படைச்சிருக்கேன் அப்படின்னா என்னை வணங்கணும், அதாவது அல்லாஹ்வை வணங்கணும் அப்படின்றதுக்காக தான் allah இந்த பூமியில் ஒவ்வொரு படைப்பினத்தையுமே படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட திருமறையில் சொல்லிட்டான். ஆனால் நம்ம அனைவருமே நம்ம அதை பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கிடையாது. ஒரு சில நேரத்திலே தவிர மற்ற நேரத்தில் நம்ம எதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்? நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பெற்றோர், உற்றார், உணவிரர், உடன் பிறந்தோர், இந்த மாதிரி எல்லாருக்குமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமே தவிர allah என்ன சொல்கிறான்? அவனை வணங்குவதற்காக தான் நம்மளை படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு allah சொல்கிறான். ஆனால் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதுக்காக பண்ணக்கூடாது அப்படின்றது கிடையாது. பட் ஆனால் allah தன்னுடைய திருமறையில் அவனையும் வணங்கணும், அவனை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கலை அப்படின்னே தன்னோட திருமறையில் வெளிப்படையாக சொல்லி காமிச்சிட்டான். அப்போ கண்டிப்பாக நம்ம அவனை தினமும் நினைவு கூறக்கூடியவங்களாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா Dhikrin sirappu தான். இதை பற்றி நம்ம allah தன்னோட திருமறையில் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. அல் குர்ஆன், அதாவது திருமறையில் தன்னோட திருமறையில் allah ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். நீங்கள் என்னை நினைத்து கொண்டே இருங்கள், நானும் உங்களை நினைத்து அருள் புரிந்து வருவேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தி வாருங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு allah தன்னோட திருமறையில் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? நீங்கள் மனிதர்களாகிய நீங்கள் என்ன பண்ணணும்? என்ன நினச்சிக்கிட்டே இருங்க, நானும் உங்களை நினச்சி அருள் புரிந்து வருவேன். சுபஹானல்லாஹ், இந்த ஒரு வார்த்தை நமக்கு போதும். அல்லாஹ்வுடைய அருள் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைவோம். இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி. அல்லாஹ்வுடைய அருள் அப்படின்றது, ரஹ்மத் அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக ஒரு மனிதருக்கு, எல்லா மனிதர்களுக்குமே தேவையான ஒரு விஷயம். அதுதான் allah என்ன சொல்கிறான், நீங்கள் என்ன நினைங்க, நான் உங்களை கண்டிப்பாக நினச்சி நான் உங்களுக்கு அருள் புரிய புரிந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுபஹானல்லாஹ் இந்த திருமறையில் சொல்லி காமிச்சிட்டான். அதே மாதிரி அதற்கு உதாரணமாக இன்னொரு ஒரு உத குர்ஆன் வசனத்தில் allah தன்னோட திருமறையில் சொல்கிறான். முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள், என்ன சொல்கிறான்? நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை என்னை வந்து நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இந்த வசனத்துலையும் சொல்லி காமிச்சிட்டான். இதற்கு உதாரணமாக நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தனது இறைவனை நினைவு கூறுபவருக்கும் நினைவு கூறாதவருக்கும் உள்ள உதாரணம் உயிர் உள்ளவன் மற்றும் இறந்தவனை போன்றாகும். சுபஹானல்லாஹ். பாருங்க, ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸில் நம்மளுடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இறைவனை நினைவு கூறுபவர் உயிர் உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உயிருள்ள ஒரு மனிதன் தான் இறைவனை நினைவு கூறுபவன் அப்படின்னு சொல்லிட்டு உதாரணம் சொல்கிறாங்க. இறைவனையே நினைவு கூறாதவன் என்ன சொல்கிறாங்க? அவன் இறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உயிரோடு இருக்கும் போதே அவன் இறந்தவனுக்கு சமமாயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய வார்த்தை இல்லையா? இப்படி வந்து ஒரு உதாரணத்தை வந்து சொல்கிறாங்க. எதற்காக? திக்ரோடு, அதாவது அல்லாஹ்வை தினமும் நினைவு கூறக்கூடியவங்களாக நம்ம கண்டிப்பாக இருக்கணும். இன்னொன்று, இதற்கு உதாரணமாக இன்னொரு ஒரு ஹதீஸையும் நம்ம நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. உங்கள் அமல்களில் மிக சிறந்ததும் உங்கள் அரசனிடம் மிக தூய்மை மிக்கதும் உங்கள் அந்தஸ்துகளை அதிகம் உயர்த்தக்கூடியதும் தங்கம் வெள்ளிகளை செலவு செய்வதை விட உங்களுக்கு சிறந்ததும் எதிரிகளை போரில் சந்தித்து அவர்களது கழுத்துக்களை நீங்கள் வெட்ட அவர்கள் உங்களது கழுத்துக்களை வெட்டுவதை விட சிறந்ததுமான ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லித்தரட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு தோழர்கள் ஆம், சொல்லித்தாருங்கள் என்றார்கள். அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ். பாருங்க, இந்த ஹதீஸில் எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க. நம்ம எந்தெந்த விஷயத்தெல்லாம் சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோமோ அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அதை விட சிறந்தது நான் உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வை நினைவு கூறுவது தான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் நம்முடைய இந்த ஹதீஸில் அழகான முறையில் சொல்லி காமிச்சிட்டாங்க. இன்னொன்று, allah கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது அடியான் என்னை எப்படி எண்ணுகிறானோ அப்படியே நான் அவனுடன் நடந்து கொள்கிறேன். அவன் என்னை நினைக்கும் போது அவனுடன் நான் இருக்கின்றேன். அவன் என்னை தனிமையில் நினைத்தால் நானும் அவனை தனிமையில் நினைக்கின்றேன். அவன் என்னை ஒரு கூட்டத்தில் நினைத்தால் அக்கூட்டத்தை விட சிறந்த கூட்டத்தில் நான் அவனை நினைக்கின்றேன். என்னிடம் ஒரு சான் நெருங்கினால் நான் அவனிடம் ஒரு முழம் நெருங்குகிறேன். அவன் என்னிடம் ஒரு முழம் நெருங்கினால் நான் அவனிடம் ஒரு பாவு இரண்டு கை நீள அளவு நெருங்குகிறேன். அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவனிடம் ஓடி வருகிறேன். சுபஹானல்லாஹ். யாரு சொல்லுவா பாருங்க, இந்த மாதிரி நம்மை படைத்த ரப்பு, நம்மை படைத்த ரப்பு கிட்ட நம்ம எந்தெந்த அளவுக்கு நீங்கள் நெருங்குறீங்களோ அதை விட பல மடங்கு நான் உங்ககிட்ட நெருங்கி வரேன்னு சொல்கிறான் வல்ல ரஹ்மான். நீ என்னதான் வந்து தவறு செஞ்சாலும் சரி, என்னதான் பாவம் செஞ்சாலும் சரி, நீ என்னை நினைவு கூறு, நீ என்னை கண்டிப்பாக நினைவு கூறுனா நான் உனக்கு பல மடங்கு ஒரு நன்மையை நான் உனக்கு பல மடங்காக நான் வந்து உன்கிட்ட நான் நெருங்கி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு allah கூறுவதாக நம்மளுடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ்.
அடுத்த hadees, அப்துல்லா இப்னு புஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்டங்கள் அதிகமாக உள்ளன. நான் கடைபிடித்து நிரந்தரமாக செய்வதற்கு ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லித்தாருங்கள் என ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விசாரித்தார். அதற்கு நபி அவர்கள், உனது நாவு எப்போதும் அல்லாஹ்வின் நினைவால் நனைந்திருக்கட்டும் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். இதுலேயும் என்ன சொல்லியிருக்காங்க, நீ நான் வந்து நிரந்தரமாக ஒரு நல்ல விஷயத்தை எனக்கு வந்து நீங்கள் சொல்லித்தாங்க, நான் தினமும் அதை கரெக்டான முறையில் நான் கடைபிடிக்கணும், நிரந்தரமாக நான் அந்த விஷயத்தை வந்து நான் செய்யணும், அது எனக்கு நன்மையை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் கேட்குறாங்க ரசூல்லா கிட்ட. அதுக்கு ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, தினமும் உன்னுடைய நாவு எதில் நினைந்திருக்கணும், அல்லாஹ்வை நினைவு கூறுவதில், அல்லாஹ்வுடைய நினைப்பாலேயே நீ உன்னுடைய நாவு நினைந்திருக்கட்டும். நீ எந்த ஒரு வார்த்தையை பேசினாலும் நீ அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவனா நீ இரு, அல்லாஹ்வுடைய புகழக்கூடியவனா இரு, allah dhikr செய்யக்கூடியவனா இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸில் வந்து சொல்லப்படுது. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், allah இறக்கிய நூலிலிருந்து ஓர் எழுத்தை ஒருவர் ஓதினால் அதற்காக அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு நன்மைக்கு பத்து நன்மைகள் கிடைக்கும். நான் அலிஃப் லாம் மீம் என்பதை ஓர் எழுத்து என்று சொல்லவில்லை, எனினும் அலிஃப் ஓர் எழுத்து, லாம் ஓர் எழுத்து, மீம் ஓர் எழுத்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. இந்த ஹதீஸில் சொல்லப்படுவது அல்லாஹ்வுடைய வார்த்தையான திருமறை குர்ஆன். இந்த குர்ஆன் நம்ம ஒவ்வொரு எழுத்து ஓதும் போதும் நமக்கு ஒரு ஒரு எழுத்துக்கும் சுப்ஹானல்லாஹ் allah நமக்கு பத்து நன்மையை வச்சுருக்கான். அப்போ இந்த குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களை நம்ம ஓதும் போதும் அத்தனை மடங்கு நன்மையை வந்து allah வச்சுருக்கான். அப்படிப்பட்ட குர்ஆனை நம்ம எத்தனை பேர் இன்னைக்கு வந்து நம்ம தினமும் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும், சிந்தித்து பார்க்க சிந்தித்து பார்க்கணும் அடியார்களே. நம்ம அல்லாஹ்வுடைய வார்த்தை எல்லாமே நமக்காக சொல்லப்பட்டது. allah அதையும் என்ன சொல்கிறான், நீ அந்த அது வந்து நமக்கு ஒரு கைடு மாதிரி. இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்க போகிற பிள்ளைங்களுக்கு வந்துட்டு கைடு கைடில் தான் வந்து என்ன இருக்கும், ஆன்சர்ஸ் இருக்கும், கொஸ்டின்ஸ் இருக்கும், கொஸ்டின் பேங்க்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ அதை ரெஃபர் பண்ணாலே எக்ஸாமை நல்ல முறையில் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே கைடை ரெஃபர் பண்ணுவோம். நம்ம என்ன தான் வந்து ஸ்கூலுக்கு போனாலும் புக்ஸ் இருந்தாலும் நம்ம கைடை வாங்கி அதில் இருக்க ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம சர்ச் பண்ணிவிட்டு நம்ம படிச்சுட்டு நம்ம போவோம். அதே மாதிரி தான் இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கேள்விக்கான விடையையும் allah சுபஹானல்லாஹ் அவனை விட சிறந்த முறையில் யாருமே எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட வல்ல ரஹ்மான் நம்மளுடைய அனைத்து கேள்விகளுக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்குமே நீ எப்படி வாழணும், நீ இந்த பூமியில் என்னென்ன முறையில் வாழணும், நீ யார் யாருக்கு என்னென்னலாம் பண்ணணும், எப்படி நடந்துக்கணும், நீ இப்படி நடந்தால் உனக்கு இந்த நன்மை, இப்படி நடந்தியா உனக்கு இந்த தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் எல்லாத்துக்கான விடையையுமே தன்னோட திருமறையில் வச்சுருக்கான். இன்னைக்கு எத்தனை பேர் அந்த திருமறையை நம்ம எடுத்து ஓதக்கூடியவங்களா இருக்கும். இன்னொன்று, ஓதினாலும் எத்தனை பேர் நம்ம பொருள் உணர்ந்து ஓதக்கூடியவங்களா இருக்கணும். அனைவருமே சிந்திக்கணும். நம்ம இன்ஷா allah இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது இது வந்து ரமலான் மாதமாகிய ஒரு புனிதமிக்க ஒரு ரமலான், நம்ம நன்மையை சம்பாதிக்கக்கூடிய, நான் ப பல மடங்கு நன்மையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு புனிதமிக்க ஒரு மாதத்தில் தான் நம்ம இருக்கோம். நம்ம அனைவருமே இது வரைக்கும் நம்ம எப்படியோ இருந்துட்டோம்.
அது allah பாதுகாக்கணும். இனிமேலாவது வரக்கூடிய இந்த ஒரு நாள், இந்த ஒரு மாதத்தை நம்ம வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம அனைவருமே அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்களா இன்ஷா allah இருக்கணும். ஓதுறது மட்டும் இல்லாமல் பொருளை உணர்ந்து அதில் allah என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பொருளை உணர்ந்து சிந்தித்து ஓதக்கூடியவங்களாக இருந்து அதில் allah என்னென்ன நன்மையை வச்சுருக்கானோ அனைத்து நன்மையும் கொள்ளையடிக்கப்பட்ட மக்களாக உங்களையும் என்னையும் allah ஆக்கி அருள் புரியணும். அடுத்த hadees உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் மஸ்ஜிதி மஸ்ஜிதின் திண்ணையில் அமர்ந்திருக்க எங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். உங்களில் யார் புதுஹான் அல்லது அகீக் சந்தைக்கு காலையில் சென்று பாவமும் இல்லாமல் உறவையும் முறிக்காமல் கொழுத்த இரண்டு ஒட்டகங்களை பெற்று திரும்புவதற்கு விரும்புவார் என்று எங்களிடம் கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் எல்லாரும் தான் விரும்புகிறோம் என்றோம். அதற்கு நபி அவர்கள், உங்களில் ஒருவர் காலையில் மஸ்ஜிதிற்கு சென்று குர்ஆனின் இரண்டு வசனங்களை அறிந்து கொள்வது அல்லது ஓதுவது இரண்டு ஒட்டகங்களை விட சிறந்ததாகும். மூன்று மூன்றை விட, நான்கு நான்கை விட, அவ்வாறே வசனங்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அந்த எண்ணிக்கை அளவுள்ள ஒட்டகங்களை விட மிக சிறந்ததாகும் என்று கூறினார். சுபஹானல்லாஹ். அந்த காலத்துல ஒட்டகம் அப்படின்றத வந்து நம்ம பெருசா ஒரு விஷயம், சரிங்களா? அந்த ஒட்டகத்தை வந்து நம்ம வந்து இன்னும் செ சிவப்பு நிற ஒட்டகம், செந்நிற ஒட்டகம் அந்த மாதிரிலாம் ஒன்று சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உயர்ந்த அந்தஸ்தை பெற்றது அந்த காலத்துல. அப்படி அந்த ஒட்டகத்தை வந்து நீங்க யாரு வாங்க விரும்புவீங்க, அந்த ஒட்டகத்தை யார் வந்து உரிமை கொண்டாடுவீங்க, யார் சொந்தமா பெற்றுக்கொள்ள, அதெல்லாம் அந்த காலத்து அந்த அளவுக்கு போட்டி அந்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒட்டகத்தை விட அங்க இருக்கவங்க எல்லாருமே சொல்றாங்க, அதை எப்படி ரசூலுல்லாஹ் நாங்க தான், அதாவது எல்லாருமே ஒரு நமக்கு ஒரு பிடிச்ச விஷயத்த வந்து நம்ம வாங்குவோமா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாருமே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆ நாங்க வாங்குவோம், அது எப்படி வாங்காம இருப்போம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அதே மாதிரி அங்க இருக்க சஹாபாக்கள் எல்லாருமே ஆ நாங்க விரும்புவோம், எல்லாருமே நாங்க விரும்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதை விட சிறந்தது allah என்ன ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, குர்ஆனின் இரண்டு வசனங்களை அறிந்து கொள்வது, அதிகமாலாம் சொல்லல, குர்ஆனோட இரண்டு வசனங்களை அறிந்து கொள்வது அதை விட உங்களுக்கு ரெண்டு ஒட்டகங்களை விட சிறந்தது. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் ஓர் இடத்தில் அமர்கிறார், அங்கு அல்லாஹ்வை அவர் நினைவு கூறவில்லை என்றால் அது அவர் மீது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு குறையாகவே இருக்கும். ஒருவர் ஓரிடத்தில் தூங்குகிறார், அங்கு அல்லாஹ்வை அவர் நினைவு கூறவில்லை என்றால் அது அவர் மீது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு குறையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுனன் அபுதாவுத் கிதாபில் வந்து இந்த hadees பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதில் சொல்லப்படுவது, எந்த ஒரு சபையாக இருக்கட்டும் அந்த சபை அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு சபையில இருந்தா மட்டும்தான் அல்லாஹ்வுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அல்லாஹ்வை நினைவு கூறாத ஒரு சபை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா, இறந்த கழுதை இருக்கு இல்லையா, அது பக்கத்துல இருந்து எந்திரிச்சு எந்திரிச்சு போறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹதீஸ்லையும் ரசூலுல்லாஹ் நமக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால எந்த ஒரு சபையாக இருந்தாலும் சரி அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய சபையாக அந்த சபை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ்ல தெரிய வருது. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு கூட்டத்தினர் ஓர் இடத்தில் அமர்ந்த பிறகு அல்லாஹ்வை நினைவு கூறவில்லை என்றால், தங்களது நபியின் மீது ஸலவாத் சொல்லவில்லை என்றால் அது அவர்கள் மீது குறையாக ஆகிவிடும். allah நாடினால் அவர்களை வேதனை செய்வான், நாடினால் அவர்களை மன்னித்து விடுவான். allah அக்பர். இதை என்ன சொல்றாங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க? allah சொன்னதாக, allah நாடினால் நீ நினைவு கூறாத ஒரு சபையில் இருந்து நீங்கள் எந்திரிச்சு போனீங்க அப்படின்னாலே allah உங்களை வேதனை செய்வான், அல்லது அவன் நாடினால் உங்களை மன்னித்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு கூட்டத்தினர் ஓரிடத்தில் அமர்ந்து அல்லாஹ்வை நினைவு கூறாமல் அங்கிருந்து எழுந்தால் செத்த கழுதை போன்றதற்கு அருகில் உட்கார்ந்து எழுந்தவர்களாக ஆவார்கள். அவர்களது சபை அவர்களுக்கு கை சேதமாகவே அமையும். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸில் சொல்லப்படுவது நான் ஏற்கனவே சொன்னதுக்கு உதாரணமாக தான் இப்போ இந்த ஹதீஸை நான் வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, கழுதை, அதாவது செத்த கழுதை பக்கத்தில் நம்ம எந்த ஒரு ஒரு விலங்காக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு இறந்துருச்சு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம அந்த பக்கத்தில் உட்காரக்கூட நம்ம அருவருப்பாக தான் நினைப்போம். அல்லாஹ்வை நினைவு கூறாத ஒரு சபையும் அந்த அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸில் நம்மளுடைய நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவருமே தினமும் சரி அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவங்களாக இருக்கணும், அல்லாஹ்வை புகழக்கூடியவங்களாக இருக்கணும். அதுதான் இதுலேருந்து தெரியுது. சரி, அல்லாஹ்வை நினைவு கூறுதல் அப்படின்னா எப்படி? allah allah அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், அல்லாஹ் நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லை. அல்லாஹ்வை நினைவு கூறுதல் அப்படின்னா அல்லாஹ்வை dhikr செய்தல், அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அவன்கிட்ட dua கேட்குறது, அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவுபடுத்துறது அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா துவாக்களின் மூலம். அதாவது இப்போ நம்ம காலையில் எந்திக்கிறோம், எந்திரிச்சதில் இருந்தே நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையுமே அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவங்களாக இருக்கணும். எப்படி அப்படின்னா, எந்திக்கும் போதே தூங்கி எழுந்ததும் போதும் dua இருக்கு இல்லையா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹியானா பாதமா மாத்தனா வயலைஹின் நுஷூர். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயம் செய்ய போகும்போதும் சரி, நம்ம பாத்ரூம்குள்ளே என்ட்ரு ஆகும் போது, பாத்ரூம்ல இருந்து நம்ம வெளியில் வரும்போது, அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை குடிக்கும் போது பிஸ்மில்லா, எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு செய்ய ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி எல்லாவுடைய இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லா, அதுக்கப்புறம் நம்ம தும்முனா, அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டு ஏப்பம் விட்டா, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே அல்லாஹ்வும் சரி ரசூல்லாவும் சரி நமக்கு வந்து துவாக்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது, இந்த இந்த விஷயத்தை நம்ம முடிக்கும் போதும் என்னென்ன துவாவை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து துவாவை நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்று தந்துட்டு போயிட்டாங்க. அதை நம்ம சரியான முறையில் கடைபிடிக்கணும். இதுதான் அல்லாஹ்வின் நினைவு கூறுதல். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போதும் ரசூல்லா என்ன நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம செய்ய செய்கிறது தான் dhikr. சரிங்களா? இதுதான் வந்து அல்லாஹ்வின் நினைவு கூறுதல். இதுக்கான ஒரு இதை தான் நம்ம வந்து Dhikrin sirappu அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை நினைவு கூறுதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு துதி சொல்லுமே நமக்கு வந்து சதக்கா அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அல்லாஹ்வை புகழக்கூடிய, அதாவது சுப்ஹானல்லாஹ், allah தூய்மையானவன், அல்லாஹு அக்பர், allah பெரியவன், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, இப்படி நம்ம சொ சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குமே வல்ல ரஹ்மான் நமக்கு பல மடங்கான நன்மையை வந்து வச்சுருக்கான். இதை தான் வந்து நம்ம அல்லாஹ்வை தினமும் நினைவு கூறுதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போதும் அல்லாஹ்வை நினைவு கூறி, அதாவது துவாவோடு நம்ம வந்து ஆரம்பிக்கணும். அல்லாஹ்வை நினைவு கூறி அதிக தினம் நன்மையை பெற்று சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவோமாக என்று கூறி எனது உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
La ilaha illallah Muhammadur Rasulullah. La ilaha illallah Muhammadur Rasulullah.